பொரி வச்சு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பொரியில் ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்க ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். நம்ம அவிக்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம், ஈஸியாக செய்யலாம். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க. பார்க்கவே நல்லா இருக்குல்ல கொழுக்கட்டை, பொரி கொழுக்கட்டை இது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பொரி, திராட்சை, ஏலக்காய், சர்க்கரை, இது நாலே பொருள் தான் தேவை. இப்போ இந்த பொரி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி பொரி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடுங்க. ஒரே சுற்று விட்டிங்கன்னா அரைச்சிரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. சர்க்கரை கரையாக நல்லா சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சிட்டு இப்போ கொதிக்கட்டும். பாவெலாம் எடுக்க வேணாம், தண்ணி கொதிச்சா போதும். கொதிச்சிருச்சு, ஏலக்காய் சேர்த்துருங்க. பொரி அரைச்சி வச்சுருந்த வரைக்கும் அதையும் எடுத்து செஞ்சுட்டு நல்லா கலக்கிடுங்க, கை விடாமல். என்னால் ஒரு கையில் வீடியோ எடுத்துன்னு கரைக்கிறதை காமிக்க முடியல. நீங்கள் நல்லா கலக்கிட்டு திராட்சை சேர்த்துருங்க. இப்போ சூடு ஆறுன பிறகு அதை நல்லா போட்டு கையில் பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இதை மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பொரி தான் நம்ம சாப்பிட்ருக்கோம், இதே வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். எவ்வளோ ஈஸியான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதே மாதிரி செய்யுங்க. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ நம்ம எல்லோரும் ஆயுத பூஜை கும்பிட்டு பொரி மீந்திருக்கோம், அதில் செஞ்சு பாருங்கள் இதை. அப்புறம் கடையில் வாங்கி தினமும் செஞ்சு சாப்பிடுங்க இந்த கொழுக்கட்டையை. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.